அந்த பூ யார் வரைஞ்சா?
நா
ஆ இல்லை கவி, இந்த பூ யார் வரைஞ்சா?
நா அம்மா.
அம்மா. இந்த பூ யார் வரைஞ்சா?
நா
காமி, எங்க காமி. இந்த பூ இந்த பூ சேமாக இருக்கா பாரு.
ம்
எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பாரு. எல்லாம் எல்லாமே அங்கே உள்ளது இங்கே எல்லாமே இருக்கான்னு பாரு. ஈஸியாக இருக்கா? சூப்பர். இப்போ என்ன அந்த பக்கம் வேறு வரைஞ்சி தரவா? நூறு, இரநூறு. சரி, இதே போல் இப்போ பின்னால் அம்மா வேறு ஒன்று எழுதி தரேன், அதே மாதிரி எழுது. நோ ஆனா போடியா, ஆனா போடியா, ஆனா போடியா. இது என்னையா பூமியோட கோல் வரைஞ்சிட்ருக்கீங்க?
என்ன?
ஆ நல்லா இருக்கியா? நீ வரைகிற ஒன்று ஒன்று ஒவ்வொரு தான் குறிக்குதியா?
ஓலை.
ஆ கோல் கோல்.
கோலை.
ம்
பாலு.
பாலா
பேபால்.
கோல். செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனின்னு அங்கங்கே எழுதணும் கரெக்டாக. ஆ இப்போ எதை குறிக்குது? ஐயா கொஞ்சம் சட்டையை மடிச்சு விடு. ம் இப்போ எழுது. கொடு, நான் வேறு ஒன்று வரைஞ்சி தரேன், நீ அதை திருப்பி வர கொடு. இப்போ என்ன எழுதியிருக்கேன்? இதுக்கு பேர் என்ன? என்னம்மா? ஏவா? சரி, இதே மாதிரி பக்கத்தில் எங்கே எழுத பார்க்கலாம். கரெக்டாக எழுதுறியான்னு பார்ப்போம். கரெக்டாக எழுதணும். ஆஹா ஆஹா, தப்பு தப்பு, அழி. அதே மாதிரி முக்கோணம் போட்டு ஊடால ஒரு கோடு போடணும். ஆ போடு. ஆ முக்கோணமாக போடணும், ஸ்ட்ரைட்டாக வரக்கூடாது. ஆஹா, அது வந்து தப்பு. இதை இப்படி போடணும், சாயலாக இப்படி போடணும், சாயலாக கோடு சாயலாக போடு. இப்படி போட்டு முக்கோணம் இப்படி போட்டு ஊடால ஒரு கோடு போடணும். தப்பு, அழிச்சிருங்க. அழிச்சு அழிச்சு எழுதுறேன்னா அழிக்காமல் எழுதணுன்னா கரெக்டாக எழுதணும். இரு, ஃபஸ்ட்டு முக்கோணம் போடு.
உக்கனா.
இந்தா இங்கேருந்து இழு, இங்கேருந்து இப்படி இழு. ஒன் இப்படி போட்டியா? இப்போ ஊடால ஒரு கோடு போடு, ஊடால ஒரு கோடு போடு. காமி, கோடு போட்டிருக்கா? ஆனால் என்ன பண்ணணும், கொஞ்சம் ஏற்றி போடணும். எங்கே போடணும்? இங்கே போடணும். இப்போ ஏ மாதிரி இருக்குது. இதை அழிச்சிடணும், நீ போட்டதை அழிச்சிரு. இப்போ பாரு, அழகான ஏ வந்துருச்சு.
அம்மா அம்மா போட்டுக்க தானா நான் போட்டுக்கேன்.
ம் ம் ஏய், படிச்சுட்டு இருக்கோம்ல, அங்கிட்டு போ. போ சொல்லியா, விழுந்துடாத. வா. சரி உட்காரு. டயர்ட் ஆகிட்டியா? கொஞ்ச நேரம் கழிச்சு. ஆ, இன்னைக்கு போதும். பாய் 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 சொல்ல மாட்டியா? நானே சொல்கிறேன் பாய். எங்க மூஞ்சியை காட்டுங்க, மூஞ்சி.